இன்று கூட வட மாகாண சபை இல்லாவிட்டாலும் மாகாண சபை நிர்வாக கட்டமைப்பு இயங்குகிறது. அங்கு ஆளுநர் இருக்கிறார். இவ்வாறான நிலைமைகள் இருந்த போதும் இதுவரையில் ஒரு முறைப்படியான ஒருங்கிணைக்கப்பட்ட முறைப்படியான மீள்குடியேற்றம் வடமாகாண முஸ்லிம்களுக்கு நடக்கவில்லை.
நிகழ்விலே அடுத்து மற்றுமொரு உரை இடம்பெறுகிறது. அந்த உரையினை வழங்குவதற்காக நாங்கள் அன்போடு அழைப்பது முன்னாள் கிழக்கு மாகாண சபை கௌரவ உறுப்பினரும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான அல்ஹாஜ் ULMN Mubeen BAJP அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்வை தனியாக நின்று ஒழுங்கமைத்து வருடந்தோறும் நடத்துகின்ற மதிப்புக்குரிய நண்பர் JLM Shahjahan அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற வடமாகாணம் சார்ந்தும் இங்கே எல்லோருடைய பெயர்களையும் தெரியவில்லை, சட்டத்தரணி முஜீப் வந்திருக்கிறார்கள் மற்றும் அவரோடு சேர்ந்து பலர் வந்திருக்கிறார்கள். மற்றும் அம்பாறை முஸ்லீம் பிரதேசங்களிலிருந்தும் ஏறாவூர் ஓட்டமாவடி பிரதேசங்களிலிருந்தும் வந்திருக்கிற அன்புக்குரிய பெரியவர்கள், இங்கே வந்திருக்கிற இராணுவத்தோடு இராணுவ பதவியிலே இருக்கிற உயர்மட்ட ஓய்வு பெற்ற அல்லது உயிர் தற்போது இருக்கிற அதிகாரிகள் மற்றும் ஊடக நண்பர்கள், எங்களது காத்தான்குடி நகரசபையின் உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் விളിத்தவனாக, கடந்த முறையும் எக்ஸத் ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்த அந்த நிகழ்விலே எனக்கு பேச கிடைத்தது. அப்பொழுது நான் வடமாகாணத்தோடு தொடர்புபட்டு கிழக்கு மாகாண முஸ்லீம்கள், குறிப்பாக கிழக்கு மாகாண முஸ்லீம்களின் காணி பிரச்சினைகள் தொடர்பிலும் அதிலே தமிழ் தேசிய பரப்பிலே எவ்வாறு மாற்றாந்தாய் மனப்பான்மையிலே செயற்படுகின்ற என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். அது பெருவாரியாக அந்த பேச்சு பல இடங்களில் ஷேர் பண்ணப்பட்டு பல லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் அதனை பார்த்தும் இருந்தார்கள். இந்த முறை ஒரு பேச்சை பேச வேண்டும் என்று ஷாஜஹான் அவர்கள் ஏற்கனவே என்னிடத்திலே கேட்டு இருந்தார். நான் ஒரு பயணம் போக இருந்தேன். இந்த நிகழ்வின் முக்கியத்துவம் கருதி நான் இன்று எனது பயணத்தை நிறுத்தி இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் இன்று வடக்கிலே இருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லீம்கள், நான் தன் நண்பர் சட்டத்தரணி முஜீப் அவர்களோடு தற்போது கதைத்தேன். இப்போது இருக்கிற நிலைமை என்ன என்று கேட்டபோது எதுவுமே முன்னேற்றம் இல்லை என்று அவர் சொன்னார்.
வடமாகாணத்திலே இருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லீம்கள் மன்னார் தொடக்கம் கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட எல்லா பிரதேசங்களில் இருந்தும் அந்த முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்டு இங்கே நாங்களும் அந்த காலங்களில் விடுதலை புலிகளின் ஆதிக்கம் மீண்டும் இந்த பிரச்சினை முடியாது என்று நினைத்திருந்த காலங்களில் எங்கள் காணிகளை எல்லாம் அடிமாட்டு விலைக்கு நாங்கள் விற்றோம். அதே போன்று அங்கு இங்கே முல்லைத்தீவு டவுனுக்கு நீங்கள் போனால் அங்கே பெருவாரியான இடங்கள் முஸ்லீம்களுக்கு சொந்தமாக இருந்த இடங்கள் மீண்டும் ஒரு அமைதி தோன்றாது, திரும்ப மாட்டோம் என்ற ஒரு அவநம்பிக்கையில் அந்த மக்கள் அந்த காணிகளை விற்பனை செய்திருந்தார்கள். இப்பொழுது மாஞ்சோலை, அதே போன்று திருநீற்றுக்கேணி போன்ற பிரதேசங்களில் அவர்கள் மீள குடியேறி இருக்கிறார்கள். நான் அடிக்கடி இப்பொழுது யாழ்ப்பாண பக்கம் பயணம் செய்கின்ற ஒரு வேலை திட்டத்துக்கு வேலைக்காக நான் போய் வருகிறேன். அதே போன்று அங்கே இருக்கிற யாழ்ப்பாணத்திலும் சோனாவாடியிலே அந்த அவர்களது தகுமைக்கு ஏற்ப முஸ்லீம்கள் தானாக வந்து குடியேறி இருக்கிறார்கள். இப்பொழுது அங்கே இருக்கிற பிரச்சனை, முறைப்படியாக இந்த வடமாகாண முஸ்லீம்கள் குடியமர்த்தப்பட்டார்களா? எங்களுக்கு தெரியும், புனர்வாழ்வு அமைச்சு என்ற ஒன்று அமைச்சு இருந்தது. அந்த அமைச்சுக்கு ஒரு அமைச்சர் இருந்தார், அதற்குரிய பணிப்பாளர்கள், மாவட்ட பணிப்பாளர்கள் இருந்தார்கள். அப்படி இருந்த சூழ்நிலையிலே வடக்கிலே இருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லீம் மக்கள் யாழ்ப்பாணத்திலே 75,000, ஏனைய பிரதேசங்களுக்கு 1 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் முறைப்படியாக குடியேற்றப்பட்டார்களா என்றால் இந்த நிமிடம் வரை அந்த செய்தி அது நடக்கவில்லை. ஏன் இந்த குடியேற்ற உரிமை முஸ்லிம்களுக்கு இல்லையா? இங்கும் தான், இது வடமாகாணத்துக்கு மாத்திரம் உரியதல்ல. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் 33 கிராமங்கள் குக்கிராமங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். முறைப்படியாக எந்த கிராமத்திலும் நாங்கள் குடியேற்றப்படவில்லை. இன்றும் எங்களுடைய வயல் காணிகளை நாங்கள் 200 வில்லில் செய்யக்கூடியதாக இருந்தாலும் எங்களது குடியேற்ற காணிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறோம். வீதியோரத்திலே இருக்கிற எங்களது இந்த 200 வில் போன்ற பிரதேசங்கள் இருக்கிற அந்த எந்த காணிகளையும் நாங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறோம். இது எல்லா முஸ்லிம்கள் இடம்பெயர்ந்த எல்லா இடங்களிலும் பொதுவான ஒரு நிகழ்ச்சிகளாக இருக்கிறது. காரணம், வடக்கு கிழக்கிலே இருக்கிற நிர்வாகத்திலே உச்சத்திலே இருக்கிறவர்கள் தமிழ் அதிகாரிகள். தமிழ் அதிகாரிகள் அந்த உச்சத்திலே இருப்பது, அவர்கள் இந்த முஸ்லிம்களின் மீள்குடியேற்ற உரிமையை தொடர்ந்தேர்ச்சியாக மறுத்து வருகின்றார்கள். கடைசியாக நடைபெற்ற வடமாகாண தேர்தலிலே எங்களது நல்லாட்சிக்கான, எங்களது ஊரிலே தலைமையாக கொண்டு சிறப்பாக செயல்படுகின்ற நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து அவர்கள் மாகாண சபையிலே முஸ்லீம் வாக்குகளை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் அந்த பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு அவர்கள் அந்த நேரத்திலே வைத்த ஒரு முக்கியமான கோரிக்கை, வடமாகாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களை மீள்குடியேற்றம் செய்வதற்காகத்தான் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு அதை அவர்கள் வெளியிட்டும் இருந்தார்கள். ஆனால் அந்த வடமாகாண சபை இயங்கிய காலங்களிலே வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் மீள குடியேற்றப்பட்டார்களா என்றால் அந்த விடயமும் நடக்கவில்லை.
இன்று கூட வட மாகாண சபை இல்லாவிட்டாலும் மாகாண சபை நிர்வாக கட்டமைப்பு இயங்குகிறது. அங்கு ஆளுநர் இருக்கிறார். இவ்வாறான நிலைமைகள் இருந்த போதும் இதுவரையில் ஒரு முறைப்படியான ஒருங்கிணைக்கப்பட்ட முறைப்படியான மீள்குடியேற்றம் வடமாகாண முஸ்லிம்களுக்கு நடக்கவில்லை. எங்களது கடந்த 35 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இடம்பெயர்ந்து இருப்பதால் எங்களது வாழ்வாதாரம் வாழ்க்கை முறையிலே நாங்கள் வேறு சில இடங்களில் தனிப்பட்ட முயற்சியின் காரணமாக சில காணிகளை சிலர் பெற்றிருக்கிறார்கள், வாங்கி இருக்கிறார்கள். தன் சொந்த முயற்சியிலேயே அவர்கள் அதை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கே உரித்தான அந்த வடமாகாணத்துக்குரிய காணி உரிமை இதுவரை அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்கின்ற விடயம் மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். இதற்கு என்ன காரணம்? எல்லா காலங்களிலும் தமிழர்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிரலை அரசியல்வாதிகளும், தமிழ் அரசியல்வாதிகளும், தமிழ் புத்திஜீவிகளும், தமிழ் நிர்வாக அதிகாரிகளும் மிக திட்டமிட்ட அடிப்படையிலே அந்த கடமையை கைங்கரியத்தை சிறப்பாக செய்து வந்ததன் காரணமாகத்தான் அந்த வடமாகாணத்திலே இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்படுவது கூட ஒரு சாத்தியமான விடயமாக மாறியது. இங்கே கடந்த 30 வருடங்களாக உள்நாட்டு யுத்தம் நடந்தது. தமிழ் இயக்கங்கள் ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். தமிழக விடுதலை புலிகள் தொடக்கம் பல்வேறு இயக்கங்கள், அது புளட்டாக இருக்கலாம், ஈரோஸாக இருக்கலாம், ENDLF ஆக இருக்கலாம், பல்வேறு இயக்கங்கள் ஆயுதம் ஏந்தி போராடிய சூழ்நிலையிலே எங்களது முஸ்லீம் இளைஞர்களும் அந்த இயக்கங்களோடு சேர்ந்து ஆயுதங்களை தூக்கி அந்த மக்களின் விடுதலைக்காக போராடினார்கள். நாங்கள் பலரை பார்க்கிறோம். எங்களது ஊரிலே கூட நாங்கள் அரபாத் Mubeen என்று அவர் சிறிய அளவிலான போராளியாக இருக்கலாம், அல்லது உயர்மட்ட போராளியாக இருக்கலாம், அல்லது அக்கரைப்பத்திலே ராபி போன்றவர்கள், அதே போன்று ஓட்டமாவடியிலே புகாரி போன்றவர்கள் என்று ஒவ்வொரு ஊர்களிலும், இது மன்னாரில் இருக்கலாம், யாழ்ப்பாணத்திலே இருக்கலாம், எல்லா ஊர்களிலும் முஸ்லிம்கள் தமிழர்களோடு சேர்ந்து ஆயுதங்களை ஏந்தி அரசாங்க கட்டமைப்புக்கு எதிராக போராட்டம் செய்தார்கள், சிறுபான்மை மக்களின் உரிமை கிடைக்கும் என்று. ஆனால் 90ஆம் ஆண்டு முஸ்லிம்களை அடையாளப்படுத்தி முஸ்லிம்களை மாத்திரம் அந்த கொன்று குவித்த ஒரு வரலாறு, ஒரு நிகழ்வு 90ஆம் ஆண்டு நடந்தது. இன்று காத்தான்குடி பள்ளிவாயல் படுகொலை எங்களுக்கு தெரியும். அப்பட்டமாக அது விடுதலை புலிகள் செய்த கொலை என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று IBC என்கின்ற உலக ரீதியாக செயற்படுகின்ற வானொலி, அதனுடைய பணிப்பாளருடைய நண்பர், நான் அவருடைய நேரடியாக இதை கதைத்திருந்தேன். அவர்கள் ஒரு செய்தியை உருவாக்கி இருக்கிறார்கள், உண்மையின் தரிசனம் என்ற ஒரு நிகழ்ச்சியிலே. இது இலங்கையின் புலனாய்வுத்துறை செய்த, இலங்கையின் இராணுவம் செய்த என்ற வகையான ஒரு புதிய ஒரு கருத்தை கொண்டு வர முயற்சிக்கின்றார்கள். நான் இன்று கூட அந்த காணொலியை பார்த்தேன்.
எங்களுக்கு நன்றாக தெரியும், காத்தான்குடி பள்ளிவாயலிலே வந்து சுட்டவர் அந்த விடுதலை புலிகளுக்கு தலைமை தாங்கி வந்தவர் ரஞ்சித் தப்பா என்கின்ற விடுதலை புலி இப்பொழுதும் அவர் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் அந்த காணொலியை கிடைத்தால் நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கிறது. வடக்கிலே இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டது. அதே போன்று கடந்த காலங்களிலே கிழக்கு மாகாணத்திலே பல்வேறு பிரதேசங்கள் எங்களது காத்தான்குடி பள்ளிவாயல் படுகொலை, ஏறாவூர் படுகொலை, அழிஞ்சிப்பத்தானை அக்கரானை படுகொலை, அதே போன்று அக்கரப்பத்தில் நடந்த படுகொலை என்று ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சிகள் நடந்ததை போன்று காத்தான்குடி பள்ளிவாயல் காத்தான்குடியை தெரிவு செய்து திட்டமிட்டு அந்த பள்ளிவாயலிலே அந்த படுகொலையை செய்தது வடக்கிலிருந்து முஸ்லிம்களை வெளியேற்றியதை போல் கிழக்கு மாகாணத்திலிருந்து முஸ்லிம்களை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நச்சு எண்ணத்தை அடிப்படையில் தான் அந்த படுகொலை நடந்தது. காரணம், பள்ளிக்கு வருபவர்கள் நிச்சயமாக முஸ்லிம்கள், அங்கு வேறு எவரும் வரமாட்டார்கள். எனவேதான் காத்தான்குடி எப்பொழுதும் கிழக்கு மாகாணத்திலே ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தால் காத்தான்குடியிலே ஆரம்பித்தால் இதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறதுக்கு நான் பல உதாரணங்களை சொல்லலாம், அதுக்கு நேரம் போதாது. காத்தான்குடியிலே இங்கே இருக்கிற பள்ளிவாயல் சம்மேளனம் இலங்கையிலே முதன் முதலாக காத்தான்குடியில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஏன் பீட்டம் என்கின்ற உள்ளக கட்டமைப்பை வழங்குவதற்கு நோர்வே அரசாங்கம் சந்திரிகா அம்மையாரின் காலத்திலே இங்கே அவர்கள் நடவடிக்கை வடகிழக்குக்கு ஒரு அதிகார உள்ளக கட்டமைப்பை வழங்குவதற்கு விடுதலை புலிகளுக்கு வழங்க இருந்த போது அதை செய்வதற்கான முதல் கட்ட பரிச்சாத்த களமாக காத்தாங்குடிக்கே வந்தார்கள். நான் தான் அந்த கூட்டத்தை கூட ஏற்பாடு செய்தேன். நான் அப்பொழுது ஒரு சமூக பாதுகாப்பு கன்சல்டன்டாக வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் வெஸ்பேக் போன்றவர்களை கொண்டு வந்து அதை இங்கே சந்தைப்படுத்துவதன் ஊடாக கிழக்கு மாகாண முஸ்லிம்களின் அங்கீகாரத்தை பிரயோகித்தார்கள். ஆனால் நாங்கள் எங்களுக்கு இருந்த கசப்பான உணர்வு, எங்களுக்கு இங்கே இருக்கிற அநீதி, எங்களுக்கு வழங்கப்படுகின்ற எங்களது உரிமைகள் மறுக்கப்படுகின்ற அனைத்து சூழலையும் வைத்து நாங்கள் தமிழருக்கு தீர்வு கொடுப்பதிலே எந்த எதிர்ப்பும் எங்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்கு முஸ்லிம்களுக்கு தனியான ஒரு பீட்டம் தரப்பட வேண்டும் என்ற ஒரு மகஜரை கையளித்தோம். அத்தோடு அந்த விடயம் முடிவுக்கு வந்தது. எங்களது மதிப்புக்குரிய மருகும் ஜவாசர் அவர்கள் சம்மேளனத்தில் தான் நாங்கள் அந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தோம். அப்பொழுது சகவாழ்வு மன்ற ஃபவுண்டேஷன் ஃபார் கோ எக்ஸிஸ்டன்ஸ் அதிலே நான் ஒரு கன்சல்டனாக வேலை செய்தேன். இப்போது அந்த ஐபிசியில் இருக்கிற நிராஜ் டேவிட் கூட அதில் ஒரு கன்சல்டனாக வேலை செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது ஒரு புதிய திட்டமிட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. பழைய விடயங்களை எல்லாம் தேடி எடுத்து காட்டாங்குடியை ஒரு மோசமான ஒரு ஆயுத பிரிவாகவும் ஆயுதம் இளைஞர்கள் இருக்கின்ற ஒரு ஏரியாவாகவும் பாகிஸ்தானின் உளவு பிரிவு இங்கே வந்து இருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலான பல்வேறு நிகழ்ச்சிகளை கட்டமைத்து இங்கே ஒரு வகையான முஸ்லிம்களை பற்றி ஒரு வகையான பீதி உணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த ஐபிசி வானொலி தொடர்ந்தேர்ச்சியாக அந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அவர்கள் சொல்லுகின்ற சில விடயங்கள் சில வேளை உண்மையாக இருக்கலாம், நமக்கு அது தெரியாது. ஆனால் மொத்தமாக அதை ஆய்வு செய்து பார்க்கின்ற போது இங்கே எந்த பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு உளவுப்படை இங்கே வந்திருக்கிறது?
இங்கே எங்கே ஆயுத பயிற்சி எடுப்பதற்கு காடு வனாந்திரம் இருக்கிறது. எனவே முஸ்லீம் அதிலும் காத்தான்குடி ஈஸ்டர் குண்டு தாக்கல் எங்களுக்கு இப்பொழுது விளங்குகிறது. அப்பொழுது நாங்கள் எல்லோரும் மிகவும் துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம், கவலைப்பட்டோம். எமது ஊரைச் சேர்ந்த ஒரு சில சகோதரர்கள் அதிலே சம்பந்தப்பட்டது. காத்தான்குடி எங்களுக்கு தெளிவில்லாமல் இருந்தது. இன்று நடக்கின்ற CID அறிக்கை, அந்த புலனாய்வு அறிக்கைகள் எல்லாம் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்குள்ளே இருந்த நிகழ்ச்சிகள் ஆட்சி மாற்றம் ஒன்றை கொண்டு வருவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகள், அதே போன்று குறித்த ஒருவருக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்குவதற்கு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகள், அதே போன்று வெளிநாட்டு சக்திகள் அண்டை நாடுகளின் தூண்டில் நடந்து வருகின்ற பல்வேறு வகையான உரையாடல்களையும் கதையாடல்களையும் நிரூபிக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மொத்தமாக இதற்கு பலி கொடுக்கப்பட்டது காத்தான்குடி. இப்பொழுது இங்கே தமிழர்களுக்கிடையிலே முஸ்லிம்களுக்கிடையிலே பிரச்சனை கிடையாது. காத்தாங்குடியிலே இருக்கிற இஸ்மாயிலுக்கும் ஆரையம்பதிலே இருக்கிற இளைய தம்பிக்கும் இடையிலே பிரச்சனை கிடையாது. ஆனால் காத்தான்குடி நகர சபைக்கும் ஆரையம்பதி பிரதேச சபைக்கும் இடையிலே நிறுவன ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இன்று கூட ஆரையம்பதி பிரதேச செயலகம் முஸ்லிம்களின் உரிமைகளை அங்கு தொடர்ந்தேர்ச்சியாக மறுத்துக் கொண்டு வருகிறது. மட்டக்களப்பிலே நாங்கள் மட்டக்களப்பு பஜாரிலே முழுமையாக வியாபாரம் செய்தாலும் மட்டக்களப்பிலே இருக்கிற எங்களது சொந்த காணியில் கூட எங்களால் ஒரு கடையை கட்டி தனியாக அதை உருவாக்கிக் கொள்வதற்கு மட்டக்களப்பு மாநகர சபை அனுமதி கொடுக்காத நிலைமையை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இடையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. காத்தான்குடி மக்கள் மட்டக்களப்பிலே வியாபாரம் செய்கிறோம், திருவண்ணாமலை நகரத்திலே வியாபாரம் செய்கிறோம், கல்முனையிலே வியாபாரம் செய்கிறோம். கொள்வனவாளர்களாக இருப்பவர்கள் தமிழ் மக்கள். அதே போன்று பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் முஸ்லீம் ஊர்களில் வந்து அவர்களின் ஜீவனோபாயத்துக்காக மேசனாகவும் ஓடாவியாகவும் ஏனைய தொழில்துறைகளிலும் அவர்கள் தொழிலை செய்து அவருடைய வாழ்வாதாரங்களை எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். அதே போன்று முஸ்லிம்கள் மொத்த வியாபாரியாக இருக்கின்ற சூழ்நிலையிலே அங்கே நிறைய தமிழ் மக்கள் பல்வேறு பிரதேசங்கள் கடைகளை போட்டு அங்கே சில்லறை வியாபாரிகளாக இருந்து முஸ்லிம்களுக்கு இடையிலே பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்து தங்களது வாழ்வாதாரம் நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திட்டமிட்ட அடிப்படையிலே தமிழ் புத்திஜீவிகள், தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்ந்தேர்ச்சியாக தமிழர்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்கின்ற ஒரு நிகழ்ச்சிகளை தொடர்ந்தேர்ச்சியாக முன்னெடுத்து வருவது நாங்கள் இன்று கவனிக்கத்தக்க விடயம். ஆனால் மக்களுக்கிடையிலே பிரச்சனை கிடையாது. ஒரு இங்கே எங்களுக்கு தெரியும், சாந்தன் என்பவர் படுகொலையை தொடர்ந்து இந்த ஊர் 10 நாளாக முடக்கப்பட்ட போது இந்த ஊரிலே இருந்து வியாபாரத்துக்கு போன மரக்கறி வியாபாரி வெட்டுக் கொல்லப்பட்டார். ஏனைய பல சகோதரர்கள் சொல்லுகின்றார்கள், அஃப்ரா மன்சூர் ஆரையம்பதியிலே சுட்டுக் கொல்லப்பட்டார். இவ்வாறு பல பிரச்சனைகள் நடந்தன. ஆனால் அங்கே அந்த பிரச்சனைகளின் போது இரண்டு சமூகமும் முற்றாக பாதிக்கப்பட்டு நிலைகுலைந்து போயிருந்தார்கள். காத்தான்குடி திறக்கப்படாதா, இயல்பு வாழ்க்கை மீள திரும்ப கிடைக்காதா என்கின்ற ஒரு நிலைமை எல்லோருக்கும் இருந்தது. எனவே இங்கே இருக்கின்ற முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே தமிழர்களும் முஸ்லிம்களும் முட்டி மோதிக்கொண்டு பிரச்சனைப்பட்டு கொண்டு வாழவே முடியாது. அதற்கான களச்சூழலும் கிடையாது, அதற்கான நிலைமைகளும் இல்லை. தமிழர்கள் முஸ்லிம்களில் தங்கி இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் தமிழர்களில் தங்கி இருக்கிறார்கள். இரண்டு சமூகமும் ஒற்றுமையாக இருப்பது இரண்டு சமூகத்துக்கும் பாதுகாப்பானது. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே இதுவரையிலே முஸ்லிம்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறதா? நல்ல ஒரு அடையாளம். நான் கடந்த முறை இதே நிகழ்விலே பேசினேன். எங்களுக்கு இயல்பாக வர வேண்டிய, நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் 30 வீதத்துக்கு போய்விட்டோம். 28 வீதமாக இருக்கிற சூழ்நிலையிலே எங்களுக்கு வர வேண்டிய 660 சதுர கிலோமீட்டர் காணியை இதுவரை தராமல் மட்டக்களப்பு கச்சேரி மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு வந்து கொண்டிருக்கிறது. 2002ஆம் ஆண்டு இங்கே இருக்கிற முக்கிய எவிடன்ஸ் அதுதான். பனம்பலன ஆணைக்குழு எங்களுக்கு வழங்கிய கோரளை மத்தி பிரதேச செயலகம் 240 சதுர கிலோமீட்டர் எங்களுக்கு அது உருவாக்கப்பட்ட சூழ்நிலையிலே, அதே நேரத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்த நாலு பிரதேச செயலகங்களில் காணி சற்று ஓரளவுக்கு இருந்த பிரதேசம் கோரளை மேற்கு ஓட்டமாடி பிரதேசம். அதிலே இருந்து 155 சதுர கிலோமீட்டரை உருவாக்கி எடுத்துதான் அவர்கள் கிரான் பிரதேச செயலகம் கோரளை தெற்கை உருவாக்கினார்கள். எங்களுக்கு அந்த கோரளை மத்தியும் வரவில்லை. எங்களிலிருந்து பறிபோன கிரான் போய் எங்களிலிருந்து 155 சதுர கிலோமீட்டர் காணிகள் இப்பொழுது கிரானிலே இருக்கிறது. அந்த கிரான் பிரதேச செயலகம் அன்அபிஷியலாக மட்டக்களப்பு கச்சேரி இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த கோரளை மத்தி அந்த பிரதேச செயலகம் வெறும் 6 சதுர கிலோமீட்டரோடு திட்டமிட்ட அடிப்படையிலே முடக்கப்பட்டு அது இயங்க விடாமல் மட்டக்களப்பு கச்சேரியால் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரையில் ஒன்பது அரசாங்க அதிபர்கள், நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு தொடர்பாக நேரடியாக பல பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர் அதிர்ந்து போனார். நாங்கள் தெளிவாக ஆதாரங்களை கொடுத்தோம். பாருங்கள், எங்களுக்கு நடக்கிறதை பாருங்கள் சார் என்று கொடுத்தோம். அந்த நேரத்தில் நான் அவரிடத்தில் சொன்னேன், அவருக்கு ஒன்பது ஜிஏமார் எங்களுக்கு இந்த அநீதியை செய்திருக்கிறார்கள். அமைச்சரவை தீர்மானம் இருக்கிறது, பனம்பல ஆணைக்குழு அறிக்கை இருக்கிறது. அப்படி இருந்தும் எங்களுக்கு வர வேண்டிய 240 சதுர கிலோமீட்டர் அந்த காணிக்குரிய அந்த நிலம் அது உண்மையாக உருவாக்கப்பட்டது ஓட்டமாடி வாழ்த்துணை மக்களுக்கு மாத்திரமல்ல, காத்தான்குடி, ஏறாவூர் போன்ற பிரதேசங்களில் இருக்கிற முஸ்லிம்களின் எதிர்கால குடியேற்றத்துக்காக அது உருவாக்கப்பட்டது. இவ்வாறு தான் தொடர்ந்தேர்ச்சியாக முஸ்லிம்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டு வருகின்றன. இந்த உரிமைகளை மறுப்பவர்கள் யார்? இங்கே தீர்மானிப்பு இந்த அரசாங்கம் அதை அங்கீகரித்தது, ஆணைக்குழு அங்கீகரித்தது. அதை தர மறுப்பது இங்கே இருக்கிற ஜிஏ. அந்த ஜிஏ ஒரு தமிழராக இருப்பதால் அவர் முஸ்லிம்களின் உரிமையை மறுத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் கள யதார்த்தம். இந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த வடமாகாணத்திலே இருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களின் இடப்பெயர்வையும் பார்க்க வேண்டும். இந்த வடமாகாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் அந்த இடப்பெயர்விலே அவர்கள் முஸ்லிம்கள் என்பதற்காக வெளியேற்றப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், வெளியேற்றப்படுகின்ற போது உடுத்தொடியோடு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அங்கே இருந்து செல்வந்தர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். முபீன் காக்கா போன்றவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு, அவரோடு பலர் சிறைப்பிடிக்கப்பட்டு கோடிக்கணக்கில் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டன.
ஆனால் அந்த முஸ்லிம்கள் கையிலே கொண்டு வந்த நகைகள் கூட கழட்டப்பட்டன. அவர்களுக்கு வெறுமனே அவர்கள் அந்த உடுத்த உடையோடு மாத்திரம்தான் போக வேண்டும் என்று அவர்கள் ஏதிலிகளாக பரதேசிகளாகத்தான் அந்த யாழ்ப்பாண மண்ணை விட்டு அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். நாங்கள் பழைய விஷயங்களை பேசி மீண்டும் குழப்பங்களை உருவாக்குவதற்கு நோக்கம் கொண்டதல்ல. முஸ்லிம் இந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டது. ஏன் இதுவரையிலே ஜெனீவாவிலே போய் தமிழர் உரிமைக்கு கோருகின்றார்கள்? காணாமலாக்கப்பட்டவர்கள் ரோட்டு வீதி வீதியாக ஏன் அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள்? மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு சென்று அவர்கள் அறிக்கை கொடுக்கின்றார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போகிறார், சுமந்திரன் போகிறார், எல்லோரும் போகின்றார்கள். ஏன் போகின்றார்கள்? அந்த சமூகத்தின் உரிமையை பெற்றுக் அவர்கள் போகின்றார்கள். அவருக்கு இருக்கிற உரிமை. அதே போன்று எங்களுக்குரிய காணி உரிமை, எங்களது மீள்குடியேற்ற உரிமை, இவைகளை பற்றி பேசுவது கதைப்பது யார்? கதைக்க ஆள் இல்லாதவர்களாக நாங்கள் அனாதைகளாக குரலற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த வடக்கிலே இருந்து முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்ற காரணத்தில் வெளியேற்றப்பட்டார்கள். வேறு ஒரு அங்கே கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், பரங்கியர்கள் இருந்தார்கள், அதே போன்று தலித்துகள் இப்போது இருக்கிறார்கள். இவ்வாறான பலர் அங்கே இருக்கிறார்கள். இவர்கள் யாரும் வடமாகாணத்திலிருந்து வெளியேற்றப்படவில்லை. ஆனால் முஸ்லிம்கள் என்ற அடையாளத்தோடு இருந்த நாங்கள் ஒரு தனியான சமூகம் என்பதன் காரணமாகத்தான் எங்களை வடக்கிலே இருந்து வெளியேற்றினார்கள். இதுதான் இன்று வடமாகாண முஸ்லிம்கள் தொடர்பிலே ஷாஜஹான் மட்டும் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி வருடாந்தம் கதைக்கிறார். வேற யாருமே கதைப்பதாக தெரியவில்லை. நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களது பிரச்சனைகளையும் நாங்கள் கிழக்கு மாகாணம் தழுவிய பிரச்சனைகளையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களது எல்லை பிரச்சனை தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் மாவட்ட குழு கூட்டத்திலும் டிசிபி கூட்டங்களிலும் கதைத்தோம், பேசி வந்தோம். கடந்த பல கூட்டங்களுக்கு நான் சென்று வந்தேன். இந்த முறை எனக்கு கடைசியாக நடந்த கூட்டத்துக்கு அழைப்பு வரவில்லை. அதற்கு இறுதியாக நடந்த கூட்டம் கந்தசாமி பிரபு அவர்கள் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற கூட்டத்திலே நான் மிக காரசாரமாக பல விடயங்களை முன்வைத்தேன். ஒரு கட்டத்திலே அவர் என்னை வெளியேற்றுவதாக சொன்னார். மறுநாள் மறு மாதம் நடந்த கூட்டத்திற்கு அழைப்பு வரவில்லை. எனது பெயர் சொல்லப்பட்டு பெயர் வெட்டப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே வருகின்றவர்கள் எல்லாம் சுமூகமாக இலேசாக பிரச்சனை இல்லாமல் காலத்தை கடத்துவதற்கு பார்க்கின்றார்கள். எங்களது எல்லை பிரச்சனை இரண்டு பக்கமும் எங்களுக்கு 75 சதுர கிலோமீட்டர் காணி வர வேண்டி இருக்கிறது. எங்களது எல்லையை பார்த்தால் நாங்கள் எங்களுக்கு 3.6 அவர்கள் சொல்லுகின்றார்கள். பிசிக்கலாக 2.6 சதுர கிலோமீட்டர் காணி தான் காணப்படுகிறது. இத்தொடர்பிலே பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதும் ஆரையம்பதி பிரதேச செயலாளரும் மட்டக்களப்பு பிரதேச செயலாளரும் காத்தான்குடி பிரதேச அளவீடு செய்கின்ற போது ஓட்டம் பிடித்த அந்த இரண்டு பிரதேச செயலாளர்களும் தமிழ் பிரதேச செயலாளர்களும் அந்த இடத்தையே விட்டு ஓடிய வரலாறை தவிர எங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. அதே போன்று எங்களது இனப்பரம்பலுக்கு ஏற்ற காணி இல்லை.
நாங்கள் வெறுமனே ஓட்டமாவடியிலே மட்டும் 40 சதுர கிலோமீட்டர், காத்தாங்கு ஏறாவூருக்கு 3 சதுர கிலோமீட்டர், இங்கே இவர்கள் எங்களை 4.6, 3.6 சொல்லுகின்றார்கள். மொத்தமாக பார்க்கின்ற போது இந்த முஸ்லிம்களுக்கு இருக்கிற காணி வெறுமனே 45 சதுர கிலோமீட்டர். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 2022ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட சனத்தொகை கணக்கீட்டின்படி எங்களுக்கு 660 சதுர கிலோமீட்டர் காணி உரித்தானது. அந்த காணியை பெற்றுத் தருவது யார்? இதை கதைப்பது யார்? பேசுவது யார்? எனவேதான் பிரச்சனைகள் அவ்வாறே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றன. பிச்சைக்காரின் புண்ணை போல ஒவ்வொரு தேர்தல் காலம் வந்தால் நாங்கள் காணி உரிமையை பெற்றுத் தருவோம், அதை கதைப்போம், இதை கதைப்போம் என்று சொல்லி மக்களை உசுப்பேத்தி வாக்கை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்துக்கு செல்லுகின்ற ஒரு வழியாக இந்த பிரச்சனைகளை பயன்படுத்துகின்றார்களே ஒழிய அந்த முஸ்லிம்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இங்கே யாரும் இல்லை. எனவேதான் இத்தகைய இந்த வடமாகாண முஸ்லிம்கள், எனக்கு 20 நிமிஷம் சொன்னார், 20 நிமிஷம் ஆகிவிட்டு நினைக்கின்றேன். இந்த வடமாகாண முஸ்லிம்களின் மீள்குடியேற்றம் நடக்காததை போன்று கிழக்கு மாகாணத்திலும் எங்களுக்கு பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இந்த IBC வானொலியிலே அவர்கள் முஸ்லிம் தீவிர ஆயுத குழுக்கள் இருப்பதாக ஒரு காணொலியை போட்டிருக்கிறார்கள். அது ஏறாவூரைச் சேர்ந்த ஒருவர் வாக்குமூலம் எடுத்த ஒரு செய்தியை போட்டிருந்தார்கள். அந்த வாக்குமூலத்திலே இடைக்கிடையே ரெண்டு பேருடைய படத்தை போல் உண்டு. எங்களது முஸ்லிம் சமூகத்தின் மூத்த புத்திஜீவி, இந்த நாங்கள் அவருடைய நெருக்கமாக வேலை செய்த MIA Moideen சருடைய போட்டோவை போடுகின்றார்கள். அதே போன்று சகோதரர் ஹிஸ்புல்லாருடைய போட்டோவை போடுகின்றார்கள். இங்கே காத்தாங்குடியிலே பள்ளியிலே ஒப்படைக்கப்பட்ட ஆயுதங்களின் போட்டோக்களை போடுகின்றார்கள். இது சம்பந்தமாக அவர்கள் தீவிரமான ஆய்வு செய்து இலங்கையிலே முஸ்லிம்களுக்கு ஆயுத குழுக்கள் இருக்கிறதா, ஒழுங்கமைப்பட்ட குழு இருக்கிறதா எங்களுக்கு தெரியாது. இப்படியான குற்றச்சாட்டை முன்வைப்பவர்கள் அவர்கள் அதை ஆய்வு செய்து இங்கு சர்வதேச ரீதியாக இருக்கிற பெரிய எல்லா நாடுகளிலும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற புத்திஜீவிகள் எல்லாம் ஆய்வு செய்து இதனை சரியாக அரசாங்கத்துக்கு முறைப்பாடு அளித்து அவர்கள் இதனை கைப்பற்ற வேண்டும். வெறுமனே முஸ்லிம்களுக்குள்ளே ஆயுதம் இருக்கிறது, முஸ்லிம்களுக்குள்ளே தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி சஹ்ரானை தொடர்புபடுத்தி கொஞ்ச நாள் இவர்கள் நாடகம் ஆடினார்கள். இப்போது முடிந்ததன் பின்னால் புது புது கதைகளை கொண்டு வருகின்றார்கள். எனவே இங்கே இருக்கிற முஸ்லீம் அரசியல்வாதிகள், ஏனைய தமிழ் அரசியல்வாதிகள், இப்போது நல்ல ஒரு மாற்றம் இப்போது எங்களுக்கு விளங்கி இருக்கிறது. தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொண்டு வந்த விடயம் இப்பொழுது சற்று நலிவடைந்து இன்று வடமாகாணத்திலே 3 தமிழ் JVP, NPP பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்கள். மட்டக்களப்பிலே மலையகத்திலே வந்திருக்கிறார்கள். இன்று தமிழ் தேசியம் என்ற நிகழ்விலே இருந்து நாட்டின் மொத்த ஒற்றுமை என்கின்ற ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. இது இப்போது அரசியல்வாதிகளுக்கு ஒரு கலக்கத்தையும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரசாங்கத்தை பற்றி நாங்கள் எதுவும் சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னால் எங்களுக்கு இதுவரையிலே ஒரு இன ரீதியான வன்முறை நடக்கவில்லை. இன ரீதியான ஒரு ஹாமதூர் ஞானசார தேரரோ அல்லது டொன் பிரசாத்தோ நாமல் குமாரையோ போன்ற ஒருவர் மீண்டும் இனவாத கருத்துக்களை சொல்லுவதை இந்த அரசாங்கம் முழுமையாக கட்டுப்படுத்தி இருக்கிறது. ஜனாதிபதியும் பிரதமரும் முக்கிய அமைச்சரும் சொல்லுகின்றார்கள், நாட்டிலே யாரும் இனவாதம் பேசக்கூடாது, இருக்கிற சட்டங்களை கொண்டு நாங்கள் அதை கட்டுப்படுத்துவோம், முடியாவிட்டால் விசேட சட்டங்களை உருவாக்கி கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லுகின்றார்கள். எனவே இந்த மக்கள் இன்று முஸ்லிம்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம். நான் அடிக்கடி ஒரு வியாபாரத்துக்காக தமிழ் போவேன். அங்கே இருக்கிற மக்கள், தமிழ் மக்கள் சொல்லுகின்றார்கள், அங்கே பயம் இல்லாமல் இப்பொழுது இருக்கிறோம், எங்களுக்கு அச்சமில்லை என்று சொல்லுகின்றார்கள். எனவே இங்கே இருக்கிற எங்களது முஸ்லீம் அரசியல்வாதிக்கு பெரிதாக இப்போது எந்த வேலையும் இல்லை என்று நினைக்கிறேன். இப்போதைய பாராளுமன்றத்திலே இந்த வேலையாவது, இந்த எங்களது காணி உரிமையாவது, இந்த வடகிழக்கு முஸ்லிம்களின் மீள்குடியேற்றத்தையாவது நீங்கள் எல்லோருமாக ஒற்றுமைப்பட்டு அதனை செய்து தர வேண்டும் என்று உங்கள் இதை அரசியலால் தான் செய்ய முடியும். இவ்வாறான சமூக ஏற்பாடு கூட்டங்களை நடத்தி நாங்கள் கருத்துக்களை சொல்லலாம், அழுத்தங்களை கொடுக்கலாம். ஆனால் உரிய மட்டத்திலே ஆக டொப்பிலே இருக்கிற தீர்மானிக்கும் இடத்திலே இருந்து தீர்மானம் எடுக்கின்ற இடத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள். நாட்டின் நிர்வாகத்துறை, நிறைவேற்றுத்துறை, சட்டத்துறை என்கின்ற இடத்திலே நீங்கள் இருந்து இதனை தீர்மானித்து இதற்கு தீர்வை தர வேண்டிய அந்த வாய்ப்பும் அந்த சந்தர்ப்பமும் உங்களுக்கே இருக்கிறது என்று கூறி இந்த இன்றைய நிகழ்வின் ஒரு வேண்டுகோளாக அதனை விடுத்து உங்களிடத்திலிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.
மெகா தொலைக்காட்சி என்றும் உங்களோடு.